சமீபத்தில் மனித உரிமை புரட்சி இயக்கம் யூடியூப் ஷார்ட்ஸில் 5 லட்சம் அடைந்ததாக அறிந்தோம். எனவே இதை பற்றி உங்களது கருத்து என்ன?
என்னை பேட்டி கண்டு சிறப்பித்து வரும் யூடியூப் நிறுவனத்தாருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மனித உரிமை ஆர்வலர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் எனது வணக்கத்தை கூறி, நீங்கள் கேட்டது போல் மனித உரிமை புரட்சி இயக்கம் இமாலய சரித்திர சாதனை புரிந்து வருவது குறிப்பிட வேண்டுமென்றால், எங்களது யூடியூப் ஷார்ட்ஸ் கடந்த 5 மாதங்களிலே 5 லட்சம் பார்வையாளர்கள் இந்தியா மற்றும் உலக நாடுகளில் சில நாடுகள் பார்த்து வருவது இமாலய சாதனை என்பதை நீங்கள் கேட்ட கேள்விக்கு எனது பதிலாக தருகிறேன். மேலும் இந்த 5 லட்சம் என்பது பல லட்சத்தை தாண்டும் என்ற உறுதிமொழியை இந்த யூடியூப் காணொலி வழியாக மனித உரிமை ஆர்வலர்களுக்கும் பார்வையாளருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்களது மனித உரிமை புரட்சி இயக்கத்தின் ஷார்ட்ஸை தொடர்ந்து பார்த்து ஆதரவு தரும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் எங்களது மனித உரிமை புரட்சி இயக்கத்தின் சார்பாக கோடானு கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனித உரிமை புரட்சி இயக்கத்தின் 2026இன் எதிர்கால திட்டங்கள் என்ன?
சமீப காலமாக நாங்கள் தொடர்ந்து யூடியூப் ஷார்ட்ஸும் வீடியோவும் எடுத்து பதிவு செய்து வருகிறோம். அதனை அதிகமானோர் பார்த்து எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலமாக பதிவு போடுகிறார்கள். எங்களது எதிர்கால திட்டங்கள் என்றால், எங்களது மனித உரிமை புரட்சி இயக்கம் மக்களுக்காக தொடர்ந்து பாடும் என்ற நம்பிக்கையை, உறுதிமொழியை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஜெமினி ஏஐ, அதாவது ஏஐ, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற ஜெமினி நிறுவனத்தாரின் தொழில்நுட்ப முறையில் நாங்கள் மனித உரிமை புரட்சி இயக்கம் என்றால் எது முதலிடம் என்று கேட்டோம். அதற்கு அவர்களே யூடியூப் வழியாக மனித உரிமை புரட்சி இயக்கம் என்றால் அது மனித உரிமை புரட்சி இயக்கம் முதலிடத்தில் உள்ளது என்பதை எங்களுக்கு தெரிவித்துள்ளார்கள் என்பதை நாங்கள் இந்த பதிவில் ஆதாரத்துடன் வெளியிடுகிறோம். இனி தொடர்ந்து இந்த இயக்கம் பல சாதனைகளையும் மக்களுக்கான இந்த இயக்கத்தில் அனைவரும் கண்டுகளித்து இந்த இயக்கத்தில் உறுப்பினராக நீங்கள் இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எனது கைபேசி எண் 9841147030 என்ற எண்ணை குறித்து வைத்துக் கொள்ளவும். மனித உரிமை நமது பிறப்புரிமை, மனித புரட்சி இமாலய வளர்ச்சி. இந்த 2026இல் மேலும் பல வெற்றிகளை குவித்து சாதனைகளை செய்வோம் என்ற நம்பிக்கை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, நீண்ட நாட்களுக்கு பிறகு என்னை பேட்டி கண்டு வந்த யூடியூப் நிறுவனத்தாருக்கும் இதை பார்த்து வரும் பொதுமக்களுக்கும் மனித புரட்சி ஆர்வலர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது இனிய மதிய வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.